Donald J. Trump Donald J. Trump என்பவர் அமெரிக்காவின் நாற்பத்தைந்தாவது குடியரசுத் தலைவராக பணியாற்றிய வணிகர், தொலைக்காட்சி ஆளுமை மற்றும் அரசியல்வாதி ஆவார். அவரது வாழ்க்கை வரலாறு பல சுவாரஸ்யமான அம்சங்களைக் கொண்டுள்ளது. பிறப்பு குடும்பம். டொனால்ட் ஜான் டிரம்ப் ஜூன் பதினான்கு, பத்தொன்பது நாற்பத்தாறு இல் நியூயார்க் நகரத்தில் பிறந்தார். அவரது தந்தை ஃபிரெட் டிரம்ப் ஒரு வீட்டுமனை உருவாக்குனர், ரியல் எஸ்டேட் டெவலப்பர். தாய் மேரி ஆன் மெக்லியோட் இசுக்காட்லாந்து வம்சாவளியைச் சேர்ந்தவர். கல்வி. நியூயார்க் இராணுவ academy, New York Military Academy. Fordham பல்கலைக்கழகம், ஃபோர்தம் யூனிவர்சிட்டி. பென்சில்வேனியா பல்கலைக்கழகம், வார்டன் பள்ளி, வார்டன் ஸ்கூல், பட்டம், பொருளாதாரம். வணிக வாழ்க்கை. டிரம்ப் அவரது தந்தையின் நிறுவனமான Elizabeth Trump Son, Elizabeth Trump Son என்பதை Trump Organization, the Trump Organization என மறுபெயரிட்டு உலகளாவிய வணிக பேரரசாக வளர்த்தெடுத்தார். அவரது முக்கிய திட்டங்கள்: Trump Tower, Trump Tower, N Y C. Trump Plaza, Trump Plaza. Trump கேசினோக்கள், Atlantic City, Las Vegas. Trump உலகளாவிய ஹோட்டல்கள். இரண்டாயிரத்து நான்கு முதல் இரண்டாயிரத்து பதினைந்து வரை வரை அவர் தி அப்ரெண்டிஸ், தி அப்ரெண்டிஸ் என்ற ரியாலிட்டி ஷோவில் தொகுப்பாளராக இருந்து பிரபலமடைந்தார். அரசியல் வாழ்க்கை. இருபது பதினாறு மைனஸ் இல் குடியரசுக் கட்சியின் வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டு ஹிலரி கிளின்டனை தோற்கடித்து அமெரிக்காவின் நாற்பத்தைந்தாவது குடியரசுத் தலைவரானார். இருபது இருபது தேர்தலில் ஜோ பைடனிடம் தோல்வியடைந்தார். ஆனால் தேர்தல் முறைகேடு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். இருபது இருபத்தி நான்கு தேர்தலில் மீண்டும் குடியரசுக் கட்சியின் வேட்பாளராக போட்டியிடுகிறார். தனிப்பட்ட வாழ்க்கை. டிரம்ப் மூன்று முறை திருமணம் செய்து ஐந்து குழந்தைகளை பெற்றுள்ளார். ஒன்று Ivana Trump, Ivana Trump, Donald Junior, Ivanka, Eric. இரண்டு Marla Maples, Marla Maples, Tiffany. மூன்று Melania Trump, Melania Trump, Barron. சர்ச்சைகள். உள்நாட்டு வெளிநாட்டு கொள்கைகளில் சர்ச்சைகள். ஆக்கிரமிப்பு குற்றச்சாட்டுகள். இருபது பத்தொன்பது மைனஸ் இல் பதவி நீக்கம், இம்பீச்மெண்ட், ஆனால் மாநிலங்களவையில் விடுவிக்கப்பட்டார். இருபது இருபத்தி மூன்று மைனஸ் இல் நியூயார்க் வழக்குகளில் குற்றவியல் வழக்குகள். டொனால்ட் டிரம்ப் அமெரிக்க அரசியலில் ஒரு சர்ச்சைக்குரிய ஆனால் செல்வாக்குமிக்க நபராக திகழ்கிறார். தகவல் இருபது இருபத்தி நான்கு மைனஸ் இன் நிலவரப்படி அவர் அடுத்த தேர்தலுக்கு தயாராகி வருகிறார். குறிப்பு: இந்த தகவல்கள் பொது அறிவுக்காக மட்டுமே. விரிவான ஆதாரங்களுக்கு நம்பகமான செய்தி மூலங்களை சரிபார்க்கவும்.